மனசு விடாத ரபிக் பாய், முயற்சி தான் வெற்றி தரும். முயற்சி செய்து கொண்டே இரு. ஏய், நம்ம அண்ணன் மகேந்திரன் சிரிக்க வேற.
Token number please, token number please. ஏழை விட்டு இளவரசி கோடிப்பள்ளி காலை ஏழை விட்டு இளவரசி வருகிறார். பறக்குதா அபாரமா. அஞ்சு செகண்ட் எண்பத்தோரு பாயிண்ட்.
பாலி நாயனப்பள்ளி ராணுவ ராவணன், ராணுவ ராவணன். எப்ப மாதி நாயனப்பள்ளி பொல்லாதவன் மேலே ஏறு, மேலே ஏறு.
ரைட் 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 பறக்குதியா ராணவன் அபாரம். அஞ்சு செகண்ட் எண்பத்தாறு பாயிண்ட்.
நம்பர் அறுபத்தி எட்டாம் நம்பர் காலை வரக்கூடிய காலை டோக்கன் நம்பர் அறுபத்தி எட்டாம் நம்பர் காலை நிம்மம்பட்டு சிட்டுக்குருவி.
சூப்பர். லெப்ட் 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 பறக்குதுடா பறக்குதுடா. ஓடிய நேரம் அஞ்சு செகண்ட் அறுபத்தி ஓடக்கூடிய மாடு பல வீடுகள் முதல் பரிசை தட்டி சென்ற காலை தின்னூர் பசுமேஸ்வரா காலை
சரியான நம்பர் நூத்தி எண்பத்தி அஞ்சாம் நம்பர் காலை வரக்கூடிய காலை டோக்கன் நம்பர் நூத்தி எண்பத்தி அஞ்சாம் நம்பர் காலை புதுக்கோட்டை வள்ளி காலை வள்ளி வள்ளி.
புதுக்கோட்டை வள்ளி சூப்பரமரா அபாரம சார் பிரம்மாதபுர சார்.
கிருஷ்ணகிரி இசை புயல், இசை புயல் நம்பர் எழுபத்தி நாலாம் நம்பர் காலை கிருஷ்ணகிரி இசை புயல் காலை.
ஆஹா ரைட் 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 பறக்குதுடா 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 அபாரமா. ஆறு செகண்ட் முப்பத்தி ரூபாய்.
பச்சியார பள்ளி அழகி நம்பர் தொண்ணூத்தி எட்டாம் நம்பர் காலை வரக்கூடிய காலை டோக்கன் நம்பர் தொண்ணூத்தி எட்டாம் நம்பர் காலை பச்சியார பள்ளி அழகி காலை பச்சியார பள்ளி அழகி.
ரைட் ரைட் பறக்குதுடா. அஞ்சு செகண்ட்
தாரிகா தாரிகா நம்பர் நூத்தி தொண்ணூத்தி ஆறாம் நம்பர் காலை வரக்கூடிய காலை டோக்கன் நம்பர் நூத்தி தொண்ணூத்தி ஆறாம் நம்பர் காலை செம்பரமுத்தூர் தாரிகா.
அபாரமா. ஆறு செகண்ட் இருபது ரூபாய். பெத்தம்பட்டி என்றென்றும் ஒரே தலைவன் சி கே நாகராஜ் அப்பா சி கே முனியப்பன் அன்பு சகோதரனுடைய மாடு கொண்டு வா சார். ஒன்னா நம்பர் யாரை
வரக்கூடிய காலை டோக்கன் நம்பர் ஒன்னாம் நம்பர் காலை அன்றும் இன்றும் என்றும் ஒரே தலைவன் மக்கள் நாயகன் அருமை சகோதரர்கள் முன்னாள் ஊராட்சி மன்ற பெத்தம்பட்டியின் ஊராட்சி மன்ற தலைவர் அருமை அன்னார் நாகராஜ் அன்னார் மற்றும் முனியப்பன் அன்னார் காலை பெத்தப்பட்டி டான் குரூப் ராணுவ தளபதி சிங்கு. பல ஊர்களில், பல கிராமங்களில், பல வீதிகளில், பல தெருக்களில், பல மண்ணைகளில் முதல் பரிசு தட்டி சென்ற கன்று விடு விழாக்களின் கலக்கல் நாயகன், அதிரடி நாயகன், மிரட்டல் நாயகன், கலாநாயகன் பெத்தம்பட்டி ராணுவ தளபதி சிங்கு. புள்ள ரைட் சைடு சார், புள்ள ரைட் சைடு. உஷாரா நில்லு தலைவா, உஷாரா நில்லு தோழா, உஷாரா நில்லு.
எருதுகட்டின் சேர்ந்தவர் பெத்தம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஐவர் அன்பு தோழர்களுடைய மாறு சிக்கே நாகராஜ், சிக்கே முனியப்பன் அன்பு சகோதரருடைய மாறு கிங் ஆஃப் கிங் பெத்தம்பட்டி டான் குரூப் கிங் வராசா ரைட் சைடு சார் கொண்டு வா தலைவா. பல வீடுகளில் பல தெருக்களில் முதல் பரிசை தட்டி சென்ற காலை பெத்தம்பட்டி ராணுவ தளபதி கிங்க பறக்கிறா பறக்கிறா அபாரா. அஞ்சு செகண்ட் பத்து பாயிண்ட், அஞ்சு செகண்ட் பத்து பாயிண்ட்.
வாணியம்பாடி கஜா புயல் மண்ணில் யாரும் உள்ள நிக்க வேணாம் சார், தயவு செய்து வெளியே வந்துருங்க, தயவு செய்து வெளியே வந்துருங்க. வாணியம்பாடி கஜா புயல் ஆறு வரைக்கும் சலங்கை சத்தத்தோடு அடிமந்தில் உற்சாகத்தோடு வரக்கூடிய காலை டோக்கன் நம்பர் நூத்தி இருபத்தி நாலாம் நம்பர் காலை வாணியம்பாடி கஜா புயல் என்ன நடக்கும்? வாணியம்பாடி கஜா புயல் ரைட் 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 சைடு பிரமாதமா போய் சார், அழகா போய் சார், ரைட் சைடு. ஓடிய நேரம் ஆறு செகண்ட் தொண்ணூத்தி ரெண்டு பாயிண்ட். நம்பர் பதினாலாம் நம்பர் காலை சிங்களூர் தங்கராணி குறித்து கண்ணழகி கண்ணழகி நம்பர் பதினாலாம் நம்பர் காலை கண்ணழகி சென்ற சென்று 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 அழகா போற சார், அற்புதமா ஓடுற சார் கண்ணழகி. ஓடி ஆறு செகண்ட் முப்பது பாயிண்ட். வரக்கூடிய காலை நம்பர் எண்பத்தி ஆறாம் நம்பர் காலை வரக்கூடிய காலை டோக்கன் நம்பர் எண்பத்தி ஆறாம் நம்பர் காலை குப்பம்பட்டு வாழைப்பழம் வாழைப்பழம் right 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 அபாரமா சார், அற்புதமா சார். ஒரு நேரம் ஆறு செகண்ட் இருபத்தி ஏழு பாயிண்ட், ஆறு செகண்ட் இருபத்தி ஏழு பாயிண்ட். முப்பத்தி நாலாம் நம்பர் காலை எங்களது சாகமுட்டாய் சிங்கார வீதியை சிறப்பு செய்ய வந்த தங்க நம்பர் காலை சாம்பல் பள்ளம் இளைஞர்களின் எழுச்சி நாயகர்கள் என்று வளர்ந்து வரும் அன்பு சகோதரர்கள் சாம்பல் பள்ளம் ஆறு செல்ல அன்பு ராணி, அன்பு ராணி டோக்கன் நம்பர் முப்பத்தி அன்பு ராணி right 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 அபாரமா பறக்குறியா. அஞ்சு செகண்ட். கஜா புயல் கஜா புயல் கஜா புயல் செவன் சிஸ்டர் சீனியர் நாராயணன் காலை நம்பர் இருபத்தி ஆறாம் நம்பர் காலை செம்மன்முத்தூர் கஜா புயல் ten point O ten point O number senior Narayanan காலை லெப்ட் ரைட் மாறி மாறி போய் சார். சென்ற left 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 left. ஒரு நேரம் ஆறு செகண்ட் எண்பத்தஞ்சு பாயிண்ட். நம்பர் நூத்தி எழுபத்தி நாலாம் நம்பர் காலை பேர்ணாம்பட்டு.
ஜிஜிஆர் ராணி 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 ராணி. ஆஹா, right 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 right. பிரமாதம் சார், அபாரமாக சார். ஓடி வரும் அஞ்சு செகண்ட் நாற்பத்தாறு பாயிண்ட். பல கிராமங்களில், பல வீதிகளில், பல தெருக்களில், பல மந்தைகளில் முதல் பரிசு தட்டி சென்ற வெள்ளப்பள்ளி ஜிபிஆர் அழகி அழகி சென்ற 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 வாழவை மார் யார் செல்வதார் அபாரமா போகிறா பறக்கிறா. அஞ்சு செகண்ட் முப்பத்தஞ்சு பாயிண்ட். ஏய், நம்பர் நூத்தி இருபத்தி அஞ்சாம் நம்பர் காலை, நம்பர் நூத்தி எழுபத்தி அஞ்சாம் நம்பர் காலை முஸ்லிம்பூர் பிளே பாய் கொண்டு வா சார். நம்பர் நூத்தி இருபத்தி அஞ்சு. Right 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 right. அபார முடியா, அற்புதமா முடியா. ஒரு நேரம் அஞ்சு செகண்ட் தொண்ணூத்தி ஒரு பாயிண்ட். கிள்ளி குரூப் இன்னொரு தீபா தீபா நம்பர் ரெண்டாம் நம்பர் காலை. Right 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 right. பறக்குது நண்பா. ஓடி வரும் அஞ்சு செகண்ட் இருபத்தி நாலு பாயிண்ட். அஞ்சு காலை கொத்தூர் கொம்பன் ராணி கொம்பன் ராணி கொம்பன் ராணி சென்று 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 சிறப்பா பதியா அற்புதமா வருதியா. ஒரு நேரம் ஆறு செகண்ட் தொண்ணூத்தி ஒன்பது பாயிண்ட். காலை என்ஆர்பி ஜூனியர் மின்னல் ராணி. ஆனா மந்தையில வெளியே வந்துருங்க போச்சுனா. ஆஹா, சென்ற சென்று என்ஆர்பி மின்னல் ராணி அபாரமா வருது சார், பறக்குது சார். ஆறு செகண்ட் பதினாலு பாயிண்ட். காலை டோக்கன் நம்பர் தொண்ணூத்தி ரெண்டாம் நம்பர் காலை திப்பம்பட்டி அம்மு காலை அம்மு காலை. லெப்ட் ரைட் மாறி மாறி போ sir. Left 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 left. ஒரு நேரம் அஞ்சு செகண்ட் தொண்ணூத்தி எட்டு பாயிண்ட். நம்பர் நூத்தி எழுபதாம் நம்பர் காலை Kottaram K G F queen K G F queen K G F queen. Left left right left மாறி மாறி போ சார், மாறி மாறி போ sir. Left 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 left. ஏழு செகண்ட். நம்ம ஒரு இது பாட்டில் மணி groups black queen black queen black queen. Right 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 right. ஒரு நேரம் ஆறு செகண்ட் இருபத்தி ஏழு பாயிண்ட்.
சோமநாதபுரம் சின்னத்தம்பி குரு மகா ராணியை கொண்டு வா. அற்புதமாக ஓடக்கூடிய காலை. Left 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 Sandra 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 சூப்பரபர sir. ஓடிய நேரம் ஏழு செகண்ட் ஜீரோ நாலு. நூத்தி முப்பதாம் நம்பர் காலை Thanampatti Mankutty Mankutty. Right side right side right side சூப்பரபர sir, பிரமாதமா போற சார். லெப்ட் பறக்கிறனா ஒரு ஆறு செகண்ட் முப்பத்தாறு பாய். கஜா புயல் கஜா புயல் காலை சின்ன கண்ணு கொண்டு வா சார். எண்பத்தி நாலாம் நம்பர் காலை right side right side right ரைட் சைடு சென்ற சென்ற பிரமாத முறையா சூப்பரா முறையா ஒரு அஞ்சு செகண்ட் எண்பத்தி ஏழு பாயிண்ட். பிஜிஆர் கிங்கு அட்டை எண் எழுபத்தி ஒன்பதாம் நபர்களை Tirupattur P G R king. Left right side sir, right side, right side, right side, right side, right side sir, right side. ஓடிய நேரம் ஏழு செகண்ட் பதினஞ்சு பாயிண்ட்.